நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் Jothidar ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரமும் என்னென்ன குண அதிசயங்கள் இருக்குது, எததுக்கு அவங்க தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க, என்ன ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், என்ன அவங்களோட தனித்திறன் தனித்திறமை என்ன, எதில் ஈடுபடலாம் எதில் ஈடுபடக்கூடாது, என்ன தொழில் செய்யலாம், என்ன மாதிரியான படிப்புகளை படிக்கலாம், என்ன வேலை பார்க்கலாம், திருமண வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் மட்டும் இல்லைங்க, அவங்களோட அடுத்தடுத்த சிந்தனை போக்கும் செயலும் எதை நோக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை பற்றியும், வழிபாடுகள் எப்படி இருக்கணும், அடுத்து உடல் சார்ந்த உபாதைகள் எதை சார்ந்து வரும், என்னென்ன உடல் சார்ந்த விஷயத்தில் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பாதத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களையே நீங்கள் எடுத்து காட்டுறது மாதிரி, உங்களையே நீங்கள் ஒரு இந்த வீடியோவை பார்க்கையில உங்களையே நீங்கள் உங்களோட கேரக்டர் விஷயம் உங்களே நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகுது இந்த வீடியோ. அப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுடைய நட்சத்திரம், நட்சத்திர பாதம் அனைத்தையும் கிளியராக பாருங்கள். ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ உங்களை பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எதை நோக்கி போனால் உங்களுக்கு சக்சஸ் இருக்கும், வெற்றி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவான கிளாரிட்டியாக இந்த நட்சத்திர பலன்கள் இருக்க போகுது. அப்போ முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து 27 நட்சத்திரம் வரை உள்ள ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க. பூச நட்சத்திரம் 8வது நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரம். சனி பகவானோட முதல் நட்சத்திரம் இது. இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க கணக்கச்சிதமாக இவங்களை கையாளுவார். பூச நட்சத்திரக்காரர்களுக்குனே உண்டான மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வார்த்தை ஜாலம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். சிறப்பாக பேசுவாங்க. ஆடை ஆபரணங்களை விரும்பக்கூடியவர்கள், நட்போடு எளிமையாக பழகக்கூடியவர்கள் தான் நம்ம பூச நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறாங்க. பிற்கால யோகமுடையவர். அதுலேயும் இன்னொன்று பார்க்கணுன்னா கொஞ்சம் தர்க்க வாதம் பண்ணுவாங்க. சனீஸ்வரனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் தர்க்கவாதம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்க முழுமையாகவே பார்த்தீங்கன்னா கடகராசியோட ஆதிக்கம் பெற்றவர்கள்.
கடகராசியோட முழு ஆதிக்கம் பெற்றவர்கள். இவங்க பிறக்கிறப்ப இருக்கக்கூடிய திசை அமைப்பு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட திசை அமைப்பில் தான் பிறந்திருப்பாங்க. சனி பகவானோட திசை அமைப்புகளில் தான் பிறந்திருக்கணும். அப்போ அந்த சனி பகவானோட திசை அப்படிங்கிறது ஆரம்பத்திலே இவங்களுக்கு வந்துடும். ஆரம்ப காலத்திலே வரக்கூடிய சனி திசை இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இவங்களை பொறுத்த வகையில் மிகுந்த சிந்தனையாற்றலும் சிந்திச்சு செயல்படக்கூடிய திறனும் எதிலும் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு திறனும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிறருக்கு வழிகாட்டியாகவும் ஆசானாகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், பொறுமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படிங்கிறதுல ரொம்ப அருமையாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வகையில் எந்தெந்த துறைகளில் இவங்க அதீத விஷயங்களில் ஈடுபடலாம் அப்படின்னா ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் சிகிச்சை நிபுணர், அதாவது அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய கூட பணி செய்யக்கூடிய பணியாளர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அரசு அலுவலக நிர்வாக அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அமைப்பு, நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வரும். அடுத்து வழக்கறிஞர்கள், நீதிமன்றம் சார்ந்த துறைகளில் இருப்பாங்க, நிதித்துறைகளில் இருப்பாங்க, ஃபினான்சியல் செக்டார் இருக்கக்கூடிய வழக்கறிஞர், நீதிமன்றம், நீதித்துறை இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்தக்கூடிய துறைகள். இது சார்ந்த வேலைகள் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்கும். சமூக சேவை செய்கிறது, ஆமாம், ஆராய்ச்சி துறைகளில் ஈடுபடுறது, ஆராய்ச்சி செய்கிறது, இப்படிப்பட்ட விஷய படிப்புகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. மற்றவங்களுக்கு பயிற்றுவிக்கிறது, பயிற்சியாளராகிறது, இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பிடித்த தொழில்கள். இது சார்ந்த விஷயங்களில் இவங்க அதீத அக்கறை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கே தெரியும், சனி பகவான் தான். சனி பகவானை எந்த அளவுக்கு வழிபடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலும் செல்வமும் மிகப்பெரிய லெவலில் சேரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோங்கன்னா குருவோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய புனர்பூசமும், சூரியனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய உத்திரமும், ஹஸ்தம் நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், Thiruvathirai Natchathiram, இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தத்திற்கு உங்களுக்கு பொருத்தங்களை காமிக்கும் உங்களுக்கு. அதே போல் பொருந்தாத சில நட்சத்திரங்களும் உங்களுக்கு உண்டு. பொருந்தாத நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்தம், கேட்டை, மூலம், பரணி போன்ற நட்சத்திரங்கள்லாம் பொருந்தாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தோம்னாக்க இன்னும் கூடுதலாக நீல கலர் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா சனியோட நீலம், மஞ்சள் நீலம், இந்த கலர்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கிங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருமை நிறைந்த நீலம் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் கை கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆண் நட்சத்திரமாக இருக்குது. அதே விஷயத்தை பார்க்கையில் இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தேவகணம் உடையவர்கள், எதையும் பொறுமையாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கியது தான் இந்த பூச நட்சத்திரங்கிறது. அப்போ உங்களுக்கு நீங்கள் பிறந்தது பூச நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா இன்னும் கூடுதல் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தோடு சேர்ந்து நட்சத்திர பலன்களையும் சேர்த்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.